ஹாய், மரவள்ளி கிழங்கு வச்சு இன்றைக்கி நம்ம வடை தான் சுட போகிறோம். அதுக்கு நான் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு பருப்பை எடுத்து ஒரு 2-3 டைம் மட்டும் அலசி எடுத்துக்கிறேன். இப்போது நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மரவள்ளி கிழங்கு எடுத்து சீவி வச்சுருக்கேன். இதை தண்ணி ஊற்றாமல் நல்லா அரைச்சி எடுத்துக்கிறேன். இப்போது அதே மிக்சி ஜாரில் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, 3 வரமிளகா, ஒரு கட்டை விரல் சைஸுக்கு இஞ்சி, 5-6 பல் பூண்டு சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எதுலேயுமே நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்தாம அப்படியே அரைக்க போகிறோம். இப்போது இந்த அளவுக்கு நான் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன். இப்போ ஊறி இருந்த பருப்பை எடுத்து நான் 2-3 டைம் அலசிட்டு இந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். ஊறி இருந்த பருப்பை கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது இதை அரைச்சாச்சு. இது கிழங்கு அரைச்சி வச்சுருக்கோமில்ல, அது கூட சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு நான் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேன். இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு டேஸ்ட் பார்த்துக்கோங்க. இந்த பதத்தில் இருக்கும். நான் கொஞ்சம் கூட தண்ணியே ஊற்றவே இல்லை இதில். இப்போது நான் 2 பெரிய வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை எடுத்துக்கிறேன். கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க. என்கிட்ட இல்லாததுனால நான் கம்மியாக போட்டுக்கிறேன். நான் காரம் வந்து கரெக்டாக இருக்கிறதுனால அப்படியே விட்டுட்டேன். உங்களுக்கு தேவைன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. இதை நல்லா இப்படி ரவுண்டாக பிடிச்சி ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் எண்ணெயில் போடும்போது ஈஸியாக இருக்கும். இப்போது எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் உருண்டை பிடிச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து நம்ம தட்டி எண்ணெயில் போட்டுக்கலாம். இப்போது நான் ஒரு பேட்ச் போட்டுட்டேன்.
வடையெல்லாம் எண்ணெயிலேருந்து மேலே எலும்பி வந்ததும் நம்ம இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வரட்டும். இது ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போது சலசலப்பு அடங்கினதுக்கப்புறம் நம்ம வடையை வெளியே எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் வெறும் கிழங்க வச்சே செய்யலாம். ஆனால் அது வந்து கொஞ்சம் ஜவ்வு மாதிரி இருக்கும். இது மாதிரி பருப்பு கொஞ்சம் சேர்த்தும் போது மொறு மொறுன்னு இருக்கும். இதுவும் லைட்டாக ஆறிடுச்சுன்னா ஜவ்வு மாதிரி தான் இருக்கும், ஆனால் ரொம்ப இருக்காது. உங்களுக்கு வேணும்னா இன்னும் கொஞ்சம் பருப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.